MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம்.
திமுக சமூக நீதிக்கான அரசுன்னு அடிக்கடி சொல்லி மார்தட்டிக்கிற ஸ்டாலின் இனிமே அதை சொல்லவே கூடாது. கீழ்மையிலும் கீழ்மையாக ஒரு மனித உரிமை மீறல் தமிழகத்தில் நடந்திருக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் இறையூர் வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்திருந்த சம்பவம் நம்மள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
குடிநீரில் மலத்தை கலந்த சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு பாதிக்கப்பட்ட மக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை வச்சிருக்காங்க.
போலீசார் விசாரணைங்கிற பேரில் வேங்கைவயல் கிராமத்தில் பாதிக்கப்பட்ட தலித் மக்களையே குற்றவாளிகளாக சித்தரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டு வராங்க. மொத்தம் 8 பேர்த்த தலித் தரப்பிலிருந்து விசாரணைங்கிற பெயரில் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து இரவு 12 மணி வரைக்கும் 3 நாட்கள் தொடர்ந்து விசாரிச்சிருக்காங்க. இதில் 15 வயசு சிறுவன் விசாரிக்கப்பட்டிருக்கான். இந்தியாவில் வன்கொடுமை வழக்கில் பாதிக்கப்பட்டவங்களை குற்றவாளிகளாக சித்தரிக்க செய்து விசாரணை செய்கிறது இதுதான் முதல் தடவை. இந்த விசாரணையில் மலத்தை வரைஞ்சு காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்களே மலத்தை கொட்டிட்டு அடுத்தவங்க மேலே பழிய போடுறீங்களான்னு கேட்டு கொடுமை செஞ்சுருக்காங்க. விசாரணை வீடியோ எடுக்கிறப்ப ஆன் பண்ணிக்கிட்டு சிரிச்சிட்டும் வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு மிரட்டையும் போலீஸார் நடந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாலேயே தலித்து மக்களை இழிவுபடுத்தி பேசி சாமியாடிய அந்த பொண்ணுக்கும் டீ கடையில் இரட்டை குவளையை பயன்படுத்திய குற்றவாளிகளுக்கும் ஜாமீன் கிடச்சிருக்கு. 15 நாளில் வன்கொடுமை குற்றவாளிகள் ஜாமீனில் வெளிவந்திருக்குது. பாதிக்கப்பட்ட மக்களை நிலைக்குலைய வச்சிருக்கு. சமூக நீதி பேசக்கூடிய திராவிட அரசு அங்குள்ள ஆதிக்க சாதியினரோட ஓட்டுக்காக குற்றவாளிகளை மேம்போக்கா டீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வேங்கை வயல் வன்கொடுமையை சிபிஐ விசாரிச்சாதான் உண்மையை வெளிக்கொண்டு வர முடியும்.
மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.